Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சுடிதார் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கூடவே வந்துட்டு இந்த மாதிரி three X L, four X L, five எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். வரப்போகிற வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஷால்லாம் ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட்டி எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபீடிங் டாப்பும் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் காமிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, எம்சி ரோட்டில் இருக்கக்கூடிய வீராஸ் கிரியேஷன்ஸில் தான் வந்து இருக்கேன். இங்கே ஷாலெல்லாம் வந்துட்டு ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷால் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபார்ட்டி ருபீஸில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஷால் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது எல்லாமே ஷிஃபான் மெட்டீரியலில் வரக்கூடிய ஷால் கலெக்ஷன்ஸ் தான். இதிலே வந்துட்டு உங்களுக்கு காட்டனில் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எயிட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதையும் வந்து நான் காமிச்சிருக்கேன். வித் பேண்ட்டோட கூட உங்களுக்கு வந்து வர மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து இருக்குது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி காட்டன் ஷால் எல்லாமே பார்த்துடலாம். இதில் வந்து பீட் ஒர்க் பண்ணது, நார்மலாக பாம்பாம் ஷால், இது மாதிரி எல்லா டிஃப்ரெண்ட் டைப்பான ஷால்ஸும் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு hundred and ten, hundred and twenty rupees வரைக்கும் வந்து போகுது. எல்லா கலர்ஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எப்படி பல்காக வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. லிஃப்ட்டை விட்டு இறங்கினோடனே ஆப்போசிட்லேயே இருக்கும். இது வந்து இந்த சுடிதார் ரெடிமேட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கக்கூடிய செக்ஷனில் இருக்க ஷால் கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வீராஸ் கிரியேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ஷாப்னால எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்துட்டு நீங்கள் ரீட்டெயிலில் ஒரு பீஸ் கூட வந்து வாங்கிக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய ஷால் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ஷால் கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. நான் வந்து ரேண்டமாக உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஷால் வித் பேண்ட்டில் வருது பார்த்தீங்களா உங்களுக்கு, இந்த நார்மல் பேண்ட், பலாசோ பேண்ட்ஸ், அது மாதிரி இந்த செட்டும் வந்து இருந்தது. இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. ஷால் வித்து பேண்ட்டோட வந்து உங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட், அதுக்கப்புறம் நார்மல் பேண்ட், இது மாதிரி சுடிதாருக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி எல்லா பேண்ட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதையும் வந்து நான் காமிச்சிருக்கேன். இந்த செட்டில் வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருந்தது. இது வந்து ரீஸ்டாக் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து திருப்பி திருப்பி வந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம இது வந்து ஒரு செட்டு எடுத்துகிட்டு டாப் வாங்கி நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம்ல, அதனால நிறைய பேர் வந்து இதை சூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி பிளெயின் பேண்ட்டும் வந்து இருந்தது. இது எல்லாமே நம்ம சுடிதாருக்கு வந்து வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஒன் ஃபிஃப்டிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே இருக்குது. அதெல்லாம் ஸ்மால் சைஸு. கொஞ்சம் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இது மாதிரிலாம் போகிறீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. இந்த மெட்டீரியல் பார்த்தோன்னா பியூர் காட்டனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இதில் எல்லா சைஸஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு three X L, four X L, five X L வரைக்கும் வந்து இதில் வந்து சைஸஸ் இருக்குது. நீங்கள் வந்து லெகின்ஸ் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு பேண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் அது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு காட்டனில் வந்து சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு செஸ்ட்டில் வந்து நல்லா ஒர்க் பண்ண மாதிரி ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி டாப் வித் பேண்ட்டோடு வந்து கொடுத்துருக்காங்க. வித் ஷாலோடையும் வந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் மாதிரியும் வருது. இதெல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு செவன் ஹண்ட்ரட்குள்ளேயே முடிகிற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் தௌசண்ட் கிட்டே இருக்கக்கூடிய சுடிதார் கலெக்ஷன்ஸ்லாம் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு நிறைய சாரி வீடியோஸும் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து செட்டு ஸ்ட்ரைட் கட் பேண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு வித் ஷாலோட உங்களுக்கு வந்து வருது. இது ஒரு நல்ல ஒரு டீசெண்டான பார்ட்டி வேர் மாதிரி இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் ஒரு பீஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். சுடிதாரில் வந்து ரொம்ப விரும்பி போடுறவங்க, அதுக்கப்புறம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்குலாம் இதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி டெய்லி வேர் பண்ணக்கூடிய சுடிதார் கலெக்ஷன்ஸும் இருந்தது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனில் இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. ஆனால் வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது ரீசெண்டாக இப்போ நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க இந்த ஒரு செட் கலெக்ஷன்ஸ். ஏன்னா நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணுறதை விட ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி ரெடிமேட்லேயே வந்து வந்துடுது வித் ஷாலோட. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ரெண்டு மூணு செட் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான கலெக்ஷன்ஸ் தான். இதில் வந்து பிராஞ்சோல் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஒரு பிராண்டு, இந்த பிராண்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்துட்டு வீராஸ் கிரியேஷன்ஸோட முக்கியமான ஒரு ஐட்டம்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் செட்ஸும் இருக்குது. இதுலேயும் வந்து ரயான் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய செட்ஸும் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பாலிஸ்டரும் வந்து மிக்ஸ் பண்ணி இருக்க மாதிரி செட்ஸும் வந்து இருக்குது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காலேஜ் போகிற கேர்ள்ஸ் வந்து அதிகமாக வாங்குவாங்க. அதனால இந்த வீடியோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா two X L three X L collections தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட்டாக லேடிஸ் நைட்டி செக்ஷன் இருக்கும். அவங்கள கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே இந்த மாதிரி நிறைய குர்தாஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து two X L, three X L, four X L, five எக்ஸ்எல்ல இருக்கக்கூடிய சைஸஸில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அவங்களுக்குலாம் ட்ரெஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாதுல, அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு செக்ஷன் பார்த்தோன்னா த்ரீ எக்ஸ்எல் அபோவ் இருக்கிறவங்களுக்காக சுடிதார் கலெக்ஷன்ஸ், லெகின்ஸ் எல்லா ஐட்டம்ஸும் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெடிமேட் கலெக்ஷன்ஸில், அதுவும் இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு three X L, four X L, five எக்ஸ்எல்ல இருக்கக்கூடியவங்களுக்கான dress collections எல்லாமே வந்து இருக்குது. இதில் வந்துட்டு நிறைய பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸும் வந்து இருக்குது. இதில் வந்துட்டு மெயினாக லெகின்ஸும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கேட்டோன்னா அவங்க வந்து நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்த நான் முதல்ல காமிச்ச பார்த்தீங்களா, அதே ட்ரெஸ் இங்கே வந்து ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல்ல கூட வந்து அவைலபிளாக இருக்குது. சுடிதார்லேயுமே இந்த மாதிரி டெய்லி வேர் சுடிதார் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் ரொம்ப நாளாக ஃபீடிங் டாப் தேடிட்டு இருக்கீங்க, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீராஸை மிஸ் பண்ணாதீங்க. நைட்டி செக்ஷன் பக்கத்துலேயே வந்துட்டு ஃபீடிங் டாப் வந்து புதுசாக நிறைய லோட் பண்ணியிருக்காங்க கொண்டு வந்து. ப்ரைஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஷாக் ஆகிடும். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ளேயே நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய ஃபீடிங் டாப் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன தான் நம்ம மீஷோ, ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் ஆர்டர் பண்ணுறதை விட இங்கே நேரில் பார்த்து வாங்குறது அது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதில் எல்லா சைஸஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் வந்து சைஸஸ் இருக்குது. ஸ்மால்லேருந்து இந்த மாதிரி டாப்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த டாப்போட ப்ரைஸ் வந்துட்டு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதில் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆன்லைனில் நம்ம மீஷோ, ஃப்ளிப்கார்ட்டில் எடுக்கிறதெல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணுறது நம்ம எல்லா இடத்துலையுமே பார்ப்போம். இது கொஞ்சம் யூனிக்காகவே இருக்குது இந்த ஃபீடிங் டாப் எல்லாமே. அதனால் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீராஸை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ஷாப்னால உங்களுக்கு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஃபீடிங் டாப் எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஷாப்லேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட ஆன்லைன் வெப்சைட் இருக்குது, அதுலேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்துட்டு நீங்கள் சாரி, ட்ரெஸ்ஸஸ், கிட்ஸ் வேர் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைன் வெப்சைட்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபீடிங் டாப் எல்லாமே நிறைய வந்துட்டு அனார்கலி டைப்பில் தான் வந்து இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. காட்டன் மெட்டீரியலில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு வந்து ஜிப் இருக்க மாதிரி வந்து இன்விசிபிள் ஜிப் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் இங்கே வந்து ஃபீடிங் டாப் வாங்கி நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தடவை இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நைட்டி செக்ஷன் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நைட்டியில் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. சைஸஸும் உங்களுக்கு வந்துட்டு எல்லா சைஸஸும் இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் வந்து சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாதிரி நைட்டி எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. வீராஸில் எப்பயுமே கீழே தனியாக நைட்டிக்குன்னு ஒரு ஷாப் இருக்குது. அதில் தான் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நானுமே அங்கே தான் வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் வீராஸில் வந்து நைட்டிக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குதே வந்து பார்க்குறேன். அது எப்படி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணாமல் இருக்க முடியும்? அதனால் உடனே வந்து ஷூட் பண்ணி உங்களுக்காக காமிச்சிட்டேன். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே இருக்குது. ஆனால் சைஸ் வந்து ஸ்மால் சைஸ் தான் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸில் வந்து கிடைக்கிது. டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் இதெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சு, டூ ஹண்ட்ரட்க்கு மேலே தான் வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி சுடிதார் செட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸில் இருக்கக்கூடியவங்களுக்கான செட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துட்டு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் செட்டும் வந்து இருக்குது, வெறும் டாப் மட்டும், குர்தாஸ் மட்டும் அது மாதிரியும் வந்து இருக்குது. அது மாதிரியும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. டூ எக்ஸ்எல் மேலே போயிட்டாலே நமக்கு வந்துட்டு ட்ரெஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் இங்கே three X L, four X L, five X L வரைக்கும் இந்த மாதிரி டெய்லி வேர் ட்ரெஸ்லேருந்து பார்ட்டி வேர் ட்ரெஸ் வரைக்கும் எல்லாமே வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேஸ்கெட்டில் வந்து நிறைய வந்து குர்தாஸ்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி பல்காக பெரிய பெரிய பேஸ்கெட்டில் நிறைய குர்தா, ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாசோ பேண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அது கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருக்கும், நம்ம தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த குர்தாவோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே முடிகிற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய பல்காக இது மாதிரி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே டிஷர்ட்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ்டி ருபீஸ், செவன்ட்டி ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. ஒரு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து போகிற மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாமே பில் பண்ணுற பக்கத்துலேயே வந்து வச்சுருப்பாங்க. அங்கேயே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஷார்ட்ஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து குட்டீஸ்க்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு இந்த மாதிரி பாய் பேபிக்கு இருக்கக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்து பில் பண்ணுற இடத்துல பக்கத்துலேயே வந்து வச்சுருந்தாங்க. இதோட ப்ரைஸு சைஸ்லாம் வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு ஒரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வந்து போகிற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கர்ட் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தது. நான் ஒரே ஒரு வெரைட்டி தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நிறைய வந்து இருந்தது. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் எந்த ஒரு டேமேஜ்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து பல்காக இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம தான் நமக்கு தேவையான மாதிரி தேடி எடுத்துக்கணும். இதில் என்னோடய சைஸ்க்கே வந்து இருந்தது, டபுள் எக்ஸ்எல் சைஸ்க்கே வந்து ஸ்கர்ட்லாம் இருந்தது. இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேரும் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம சீக்கிரமாக ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் வந்து உடனே பார்க்க முடியும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதுவும் தனியாக வீராஸ் கிரியேஷன்ஸ்க்குனே நிறைய வீடியோஸ் இருக்குது. சாரி வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.